அன்பான இனிய உறவுகளுக்கு நாலு பேரும் வெளிநாட்டுக்கு கத்தாருக்கு கிளம்பி போகிறாங்க. நம்ம தலைவர் ரெண்டு பேரும் நிவினும் விஜயும் யமுனாவும் காவேரி நாலு பேர் தான் போகிறாங்க. ஃப்ளைட்டில் போகையில் செம்ம லந்து அடிச்சுக்கிட்டே தாங்க போகுதுங்க. பார்த்தா காவேரிக்கு விஜய்க்கும் செம்ம ஃபன்னு போயிட்டு இருக்கு. நான் அழகன் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை, அதனால நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு விஜய் திரும்பிக்கிறாங்க. ஹலோ ஹலோ ஹலோ, நீங்கள் அழகன் தாண்டா, அழகன் இல்லைன்னு சொன்னா காண்டி நீங்கள் அழகு இல்லாமல் போயிருமா, என் அழகன் என் அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு உம்மா கொடுக்குறாங்க. நீ என்ன உம்மா கொடுத்தாலும் சரி உன் பக்கம் திரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கா திரும்பிக்கிறாங்க. பின்னாடி உட்காந்துருக்க நிவின் என்ன பண்றாரு, ஹலோ பிரதர் என்னாச்சு, ம் உள்நாட்டு போர் இன்னும் தீரலையா? உள்நாட்டு போர் தீரும், ஆனால் நாங்கள் ராசியாக இருந்தால் எங்களுக்குள்ள நல்லா இருக்காது, நாங்கள் சண்டை ஊடல் போட்டுக்கிட்டதாப்பா எங்களுக்குள்ள ஒரு வீக் ஆஃப் ஒரு பாண்டிங்கே ஆகும். இருந்தாலும் பிரதர் ரொம்ப நீங்கள் அடிச்சுக்கிறீங்கப்பா, அடிச்சுக்காதீங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஆட நாங்கள் அடிச்சுக்கிட்டோமா, இந்த நாக்குட்டிங்க பார்த்தியா எப்படி ஒன்றுக்குள்ள ஒன்று அப்படியே ம் நாக்கை வச்சு எல்லாம் அப்படியே கொலாய்க்கிறங்க. ஆனால் அதுங்க அடிச்சுக்காதுங்க, அதுங்களுக்குள்ள ஒரு செல்ல பாஷை. அது மாதிரி தான் நான் இப்போ இப்படி திரும்புவேனா அவளும் உடனே மாமா மாமான்னு வருவா. அதுதான் எங்களுக்குள்ள. உனக்கு புரியாது நிவின், அதெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் அதெல்லாம் கிடைக்கும் நடக்கும் அப்படிங்கிறாங்க. என்னமோ நீங்கள் அடிச்சுக்கிறத பார்க்கல எனக்கே பக்கு பக்குங்குது அப்படிங்கிறாரு. அதெல்லாம் நீங்கள் பக்கு பக்குங்க வேணாம், நீங்கள் உங்கள் ஆளோட என்ஜாய் பண்ணுங்க, நான் இப்போ என் ஆளோட நான் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சண்டையாக திரும்பினீங்களே பிரதர், அப்படித்தான் கொஞ்ச நேரத்தில் நாங்களும் சமாதானம் ஆயிடுவோம், நீங்கள் வேணா பார்க்குறீங்களா லைவா, ஐயோ எனக்கு வேணாப்பா அப்படின்னு குனிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க ரொம்ப கெஞ்சி கெஞ்சி பார்க்குறாங்க, திரும்பலையா. அதுக்கப்புறம் காவேரி இங்கிட்டு திரும்பிக்கிறாங்க. அப்படியே ஃபோன் எடுத்துட்டு சும்மா ஏதோ ஒன்று பார்த்துக்கிட்டே வராங்களா, என்ன நம்ம ஆள் இங்கிட்டு திரும்பவே இல்லையே, ஐயோ ரொம்ப ஓவராக பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ம் சரி வெக்கம் ரோசம்லாம் பார்க்கவே கூடாதுப்பா, காவேரி உனக்கு வேணும்னா திரும்பு திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி சொல்லுதா. சரி நம்ம டக்குன்னு திரும்பினோம்னா வெக்கமானம் யாருக்கும் இல்லையா அப்படின்னு ரொம்ப முறைப்பா. அதனால தூங்குடா கைப்புள்ள அப்படின்னு டுர்ன்னு அப்படியே தூங்க ஆரம்பிக்கிறாரு. கொரட்டை விடுறாரு, கர்ற கர்றன்னு கொரட்டை விட்டுட்டு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே நம்ம காவேரி புள்ள மேலே சொங்கின்னு அப்படியே சாயிறாரு. உடனே காவேரி என்ன பண்ணுறாங்க, என்ன ரொம்ப வெக்கம் ரோசம் சூடு சொன்ன இருக்கிற மாதிரி அங்கிட்டு திரும்பினீங்க இப்போ என்னவா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. கண்ணை மூடிட்டு தூங்குறாரா. ஓ தூங்குறீங்களா, அம்மாடியோ இந்த கிளி கிளிக்கிறாளே, நம்ம தூங்குறோம்னு சொன்னதுனால தப்பிச்சோம், இதே முழிச்சிருந்தோம்னா என்ன ஆயிருக்கும், அப்பாடியோ டேய் மெயின்டைன் பண்ணுறா விஜய் அப்படின்ட்டு மறுபடியும் கொரட்டை விடுறாரு. டேய் மாமா என்ன ரொம்ப ரோசமாக திரும்பினீங்க, தூங்கிக்கிட்டே விழுகிறீங்க, என்ன அதுக்குள்ளவா தூங்கிட்டீங்க, அங்கிட்டு திரும்பி அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை அதுக்குள்ளே தூங்கிட்டீங்களா, எந்திரா எந்திரா அப்படின்னு சொல்ல, காவேரி எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது காவேரி, அவங்க என்ன கொடுத்தாங்கன்னு தெரில, அவங்க கொடுத்ததை குடிச்சேன்னா அந்த கண்டக்டர் அம்மா குடிச்சதை குடிச்சோன்னு அவங்க கொடுத்ததை குடிச்சோன்னு எனக்கு ஒரு மாதிரியா வருது காவேரி. என்னது கண்டக்டர் அம்மாவா? ஆமாம் என் பொண்டாட்டி காவேரி தான் சொன்னான், கண்டக்டர் அம்மாட்ட லப்பர் பேண்ட் வாங்கித்தாங்க நான் மாட்டிக்கணும் ஹேர் பேண்ட் வாங்கித்தாங்கன்னு சொன்னான். அப்போ என் பொண்டாட்டி சொல்கிறதான் எனக்கு வேத வாக்கு, அவங்க கண்டக்டர்னு என் பொண்டாட்டி சொல்லிட்டா எனக்கு அவள் கண்டக்டர் தான், அதனால அந்த கண்டக்டர் அம்மா என்னமோ கொடுத்துச்சா அதை நான் குடிச்சேன்னா எனக்கு மயக்க மயக்கமாக வருது காவேரின்னு காவேரி மார்பிள் அப்படியே சாயிறாரு. மாமா ஐயோ எந்திரிங்க அப்படின்னு சொல்ல, ஐ நல்லா இருக்கே, ஐயோ வஞ்சு மெத்த தேவையில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையை வச்சுக்கிட்டு கண்ணை முடிக்கிறாரு. டேய் இது தெரியாம போச்சேடா, நீ தூங்குடா கைப்பிள்ள அப்படின்னு தூங்குறாரு. காவேரி பாக்குறாங்க, மாமா எந்திரிடா எந்திரி அப்படின்னு சொன்னா எந்திரிக்கவே இல்லை. அப்படியே தலையை காணோமா. நிவின் என்ன பண்ணாங்க, என்ன பிரதரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா எந்திரிச்சு பாக்குறாங்க. அவங்க பார்த்தா மடியில அப்படியே படுத்துக்கிட்டு எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்றத பாத்துடுறாரு. ஐயோ ரைட்டு, ம் பிரதர் வந்து நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாரு, ம் என்ஜாய் பண்ணுங்க என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு உட்காந்துறாரு. நிவின் பாக்குறது, யமுனா பாக்குறாங்க, என்னாச்சு என்ன அப்படிங்கல, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவங்க சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை, நீ ஃபோனை பாரு யமுனா அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க வாட்டுக்கு ஃபோனை பார்க்குறாங்களா. அதுக்கப்புறம் அப்படியே மடியில் படுக்க வச்சிடுறாங்க. பார்க்குறாங்க காவேரி அப்படியே பார்த்துட்டு, எவ்வளோ அழகு பையன் நீ, அழுக்கு பையன் நீ, என் மேலே இவ்வளோ காதலாடா, எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுறீங்க பாருங்க, கத்தார் வரைக்கும் வரீங்க, உங்கள் ஆஃபீஸை விட்டுட்டீங்க, எல்லாத்தையும் மறந்துட்டீங்க, ஏண்டா மாமா என் மேலே அவ்வளோ உயிராடா, உனக்கு என் தோலை செருப்பா தச்சு போட்டாலும் கூட தகுண்டா, அது கூட தகாது, நான் உங்கள் காலடியிலே அப்படியே தவம் இருக்கணும், என் உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களை நான் தாங்கி பிடிக்கணும்டா, என் மூக்கழகா என் கண்ணழகா என் காலழகா என் காதலகா அப்படின்னு அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. அழகா அப்படியே முத்தம் கொடுக்க கொடுக்க இங்கே விஜய்னால தாங்க முடியல. ஐயோ எனக்கு மேலெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கே, புல்லரிக்குதே, அடியே செல்லம் ரொம்ப ஓவரா கிடைக்குதே, ஒரு கை மண்ணு போட்டால் பரவாயில்லையே, ஒரு லாரி போடுறாளே தாங்க முடியலையே, ஐஸ் பார் ரொம்ப தலையில வைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவரால் இருக்க முடியலையா. நான் உங்களுக்கு காலத்துக்கும் அடிமையா இருப்பேன், உங்களுக்கு என் செருப்பா தச்சு போடுவேன் என் தோலை அப்படிங்க.
அப்படியே
காவேரி கொஞ்சிக்கிட்டு கீழே இங்கே விஜய் என்ன பண்றாங்க, லைட்டா அப்படி கண்ணை அப்படி முழிச்சு பாக்குறாங்க. முழிச்சு பாக்குறத பாத்துடுறாங்க. அடப்பாவி, அப்ப தூங்குன மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தீங்களா, எந்திரா அப்படின்னு சொல்லிட்டு படார்னு தூக்கி விட்டுறாங்களா. ஐயையோ ஏன்டா இப்படி விஜய், உனக்கு கொஞ்சோன்னு பொறுமை இருந்துச்சா? பொறுமை பத்தலடா, பொறுமை பத்தலை. அவ எப்படி இருக்கிறா, என்னன்னு இருக்கா, அவ முக ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணுங்கிறக்காண்டி கண்ணை திறந்து பார்த்துட்டியே, அவளை என்ன பார்க்காமையா போற, கண்ணை மூடிக்கிட்டே நீ அவளை பார்க்கலாமே, இப்போ நீ கண்ணை திறந்ததால எல்லாமே போச்சா, எல்லாம் போச்சா, கடை கடை நீ தனியா கடை அப்படின்னு மனசுக்குள்ள நொந்துக்கிறாரு. என்ன நீங்க ஓர கண்ணில் பார்த்ததை நான் பார்த்துட்டேன், நடிப்பா நடிப்பா அப்படின்னு நங்கு நங்குன்னு கொட்ட, காவேரி இப்படிலாம் கொட்டாதம்மா, எனக்கு தலையெல்லாம் வலிக்குதே அப்படிங்கிறாரு. வலிக்கட்டும் வலிக்கட்டும் அப்படின்னு தொடையில கில்ல, அம்மா கில்லாதடி அப்படின்னு சொல்ல, ம் உங்களை போய் நான் போய் ச்சே அப்படின்னு சொல்ல, ம் என்னை அழகே இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொன்னேன், இப்போதானே நான் கண்டுக்கிட்டேன் என் கள்ளி மனசுக்குள்ள என்னை நீ எவ்வளோ அழகாக வச்சிருக்கேன்னு. ஆமாம் ஆமாம் வச்சிருக்கிறாங்க, நான் அவங்களெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் வச்சுக்கல அப்படின்னு திரும்புறாங்க. அவங்க திரும்பினோடனே இங்கே விஜய் என்ன பண்ணுறாரு, முகத்தை அப்புறாணியாக வச்சுக்கிறாரு. ச்சே நம்ம ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டோமோ, கண்ணை மூடிக்கிட்டே தூங்கியிருக்கலாம், அழகான பஞ்சமத்தியில தூங்கியிருக்கலாம், போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ம் நம்ம பொண்டாட்டியோட இறக்க மனசை பயன்படுத்துடா விஜய், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு டக்குன்னு ஒன்றரை கிலோ தொங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, விட எடை வெயிட்டு அந்த மாதிரி மூஞ்சியை தொங்க போட்டுக்கிட்டு அப்படியே சோகமாக உருவாக அப்புறம் ராணி மாதிரி நிற்கிறாருங்க. இவங்க காவேரி என்ன பண்ணுறாங்க, இங்கிட்டே திரும்பி இருந்தவங்க என்ன ஒரு சத்தத்தையும் காணோம், சைலண்டாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்புறாங்க.
அப்படியே
விஜய் முகத்தை தொங்க போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்த கையோட பார்க்குறாங்க. காவேரிக்கு சிரிப்பு வந்துடுது. இந்த அப்புராணி முகத்தை எங்கடா வாங்கிட்டு வந்த, சிரிடா சிரிடா அப்படின்னு கன்னத்துல அப்படி இடிக்கிறாங்களா. அம்மா பார்த்து வலிக்குதுடி அப்படிங்கிறாங்க. நீ தான் என்னை திட்டிட்ட, அதனால தான் நான் எங்கள் அம்மாவை நினச்சிட்டேன், எங்கள் அம்மா இருந்தால் இப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே ஒரு மாதிரி அழுகிற மாதிரி சோகமாக இருக்க, ஐயோ உண்மையிலே கோச்சிட்டிங்களா, நான் சும்மா பண்ணேன், நான் சும்மா கொட்டினேன், சரி இருங்க தலையை தேய்ச்சி விட்றேன் அப்படின்னு தலையை தேய்ச்சி விட்றாங்க. அதுக்கப்புறம் நான் சும்மா தான் மாமா, நான் தொடையிலெல்லாம் கிள்ளுனேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடையெல்லாம் தடவி விட்றாங்க. ஐயோ இப்படி தெரிஞ்சால் இவகிட்ட நிறையா கில்லு வாங்கியிருக்கலாமே, எல்லா இடத்துலையும் தடவி கொடுக்குறாளே காவேரி, நீங்கள் கையிலெல்லாம் கிள்ளுன அப்படிங்களா, சாரிங்க மாமா அப்படின்னு சாரி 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 அப்படின்னு சொல்லிட்டு கையிலையும் கிள்ளுற, அப்படி கை கையில் கிள்ளவே இல்லை, ஆனாலும் இவர் பொய்ய சொல்கிறாரா, உடனே கையிலையும் தேய்ச்சி விட்றாங்க. இந்த கையிலையும் தான் கிள்ளுனேன், அந்த கையிலையுமா அப்படின்னு சொல்லிட்டு கையை கே தடவி விட்றாங்க. நம்ம கையில் கிள்ளவே இல்லையே, நிஜம்தான் சொல்கிறாரா அப்படின்னு பார்க்குறாங்க. அப்புறம் நீ இந்த கன்னத்துலையும் கிள்ளுன காவேரி அப்படின்னு சொல்ல, கன்னத்துலையுமா அப்படின்னு கையை கொண்டு போகிறாங்க. படவா பொய்யா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தை பிடிச்சி தேய்க்கிற மாதிரி போயிட்டு ஒரு கிள்ளு கிள்ளி விட்றாங்க. அப்படியே ஆன்னு கத்திடுறாங்க. அடி பாவி, தடவி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்படி கிள்ளுறியா, ஆமாம் பாவமாக இருக்கேன்னு இறக்கப்பட்டா ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க அப்படின்னு காவேரி சொல்ல, ஏண்டி இப்படி பண்ணுற, ப்ளீஸ் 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 காவேரி, எல்லா இடமும் நீ கிள்ளுனது வலிக்குது, இப்போ கன்னத்தில் கிள்ளிட்ட தேய்ச்சி கொடு அப்படின்னு கன்னத்தை அப்படியே காமிக்கிறாங்க. சரி போனா போகுது, நான் கன்னத்தில் கிள்ளிவிட்டேன்னா அப்படின்னு கன்னத்தை அப்படியே தடவி கொடுத்து நச்சுன்னு ஒரு முத்தத்தை கொடுத்துட்றாங்க. அவ்வளோதாங்க, நம்ம தலைவர் ஃப்ளாட் ஆயிடுறாரு, அப்படியே தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஃப்ளைட்டும் லேண்ட் ஆயிடுதா, இறங்கிடுறாங்க. நாலு பேர் இறங்கி வராங்க. வாவ் சூப்பராக இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ம் என் மாமனார் இங்கே நல்லா வாழ்ந்திருக்காரு, முப்பது வருஷம் வாழ்ந்திருக்காரா காவேரி அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் முப்பது வருஷமா ரெண்டாம் தாரத்து கூட தானே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்ல, என்ன காவேரி நான் அப்படி சொன்னேன்னா முப்பது வருஷம் வாழ்ந்திருக்காருன்னு சொன்னேன், அப்படிலாம் ரெண்டாம் தாரம்னு என் மாமனாரை அசிங்கப்படுத்தாத அப்படிங்கிறாங்க. சரி பார்க்கலாம், உங்கள் இது ஜெயிச்சா எனக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிறாங்க. ம் அப்பா இந்த ஒரு வாட்டி தாண்டி நான் ஜெயிச்சா நல்லதுன்னு நீ சொல்லியிருக்கிற அப்படிங்கிறாங்க. சரி சரி விடுங்க, வாங்க இப்போ எங்கே போகிறது, ம் உங்கள் அப்பாவோட அட்ரஸ் கொடு அப்படிங்கிறாங்க. வாங்கி பார்த்துக்கிறாங்க. சரிங்க மாமா, நம்ம அங்கேயே அப்பா இருக்கிற இடத்துட்டே போய் ஒரு லாட்ஜ் பிடிப்போம் அப்படின்னு காவேரி சொல்ல, உடனே விஜய் பார்க்குறாங்க. என்னது லாட்ஜா அப்படின்னு அப்படியே சொல்ல முடியிற மாதிரி பார்க்க, ஐயா லாட்ஜ்னோன்னு ஏன் இப்படி போகுது, இல்லை சரி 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 ஒன்றும் இல்லை அப்படிங்கல நிவின் பார்க்குறாங்க. ப்ரோ என்ன ப்ரோ சும்மா என் பொண்டாட்டியோட அவள் உடனே ஆ அப்படிம்பால, அதுக்காக தான் கலாய்க்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. யமுனா பார்க்குறாங்க, மாமா அக்கா கிட்ட நீங்கள் அன்பை பெறதுக்கு இவ்வளோ நடிக்கிறீங்க, வேற என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. ஏய் என்ன மாமாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டா, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு நீ தான் அக்கா, மாமாவை கொஞ்சம் ஓட்டுவோம், ம் அங்கே போய் ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காரை பிடிச்சிட்டு ஒரு ரூம் பிடிக்கலான்னு போகிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நல்ல, அதுவும் எதுவுமே இல்லைன்றாங்களா, அதுவும் அப்பா பார்க்குற இடமா அப்பா வேலை பார்த்த இடத்துக்கு அங்கே போய் இறங்கிடுறாங்க. இந்த கம்பெனி தான் உங்கள் அப்பா வேலை பார்த்தாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்களா. முதல்ல ரூமுக்கு போயிட்டு நம்ம எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் போவோம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இவங்களுக்கு ஒரு ரூம், அவங்களுக்கு ஒரு ரூம் பிடிச்சிடுறாங்க. தனித்தனியாக ரூமை பிடிச்சிடுறாங்க. சரி நம்ம குளிச்சுட்டு கிளம்புவோமா அப்படிங்கிறாங்க. குளிச்சுட்டா காவேரி குளிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய வேலையெல்லாம் பார்த்தா நல்லா இருக்கும்பாங்க, தோட்ட வேலையெல்லாம் போய் பார்ப்போமா அப்படின்னு கேட்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியுது, அடிச்சேன்னு வைங்களேன் அப்படின்னு தலையில் ஒரு கொட்டு கொட்டுறாங்க. அம்மான்னு கத்துறாங்க. என்னை கொட்டிட்டில என் கூட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டு மெத்தையில் போய் அங்கிட்ட உட்காந்து திரும்பிக்கிறாங்க. ஐயோ நறுக்குன்னு கொட்டிவிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மாமா மாமா சாரி மாமா அப்படின்ட்டு வராங்க. சீக்கிரம் மாமா ரெடி ஆகிட்டு போயிட்டு அங்கே போய் தேடணும்ல, அந்த முத்துமலர் குடும்பம் எங்கே இருந்தாங்க, நம்ம அப்பா என்ன பண்ணாரு, அதெல்லாம் கண்டுபிடிக்கணும்ல அப்படின்னு கேட்க, அதெல்லாம் கண்டுபிடிக்கணும் தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் மாமாவுக்கு வந்து இப்போ பேட்ரி லோவாக இருக்குது, சார்ஜ் ஏற்றுனா தான் போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன கையோட காவிரி என்ன பண்ணுறாங்க, இப்போ என்ன சார்ஜ் போடணும் அவ்வளோதானே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட்பேக்கை திறக்கிறாங்க. அதுக்குலேருந்து சார்ஜர் எடுக்கிறாங்க. கொடுங்க மொபைலை சார்ஜ் போடுவோம் அப்படின்னு சொல்ல, அடி பாவி நான் சொன்னது செல்லுக்கு இல்லடி என்னோட செல்லுக்கு அப்படிங்கிறாங்க. உங்களோட செல்லுக்கா ஏன் அப்படிங்கல, என்னது ஒன்றும் தெரியாத மாதிரி ஏன்னு கேட்பியே அப்படின்னு சொல்ல டக்குன்னு அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. ஏ என்னடி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் தானே சார்ஜர் கேட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ என்னமோ இந்த சார்ஜர் எடுத்தேன் அது சும்மா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. ம் அப்புறம் போதுமா சார்ஜரு, ஏய் இந்த சார்ஜர்லாம் பத்தாது, இன்னும் ஹெவி இருக்குது மெயின் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கட்டிக்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரி என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் முடியாது கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.